ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம அந்தமானில் விநாயகர் சதுர்த்தி ஐந்தாவது நாள் ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டுச்சு. இது வந்து எங்களோட ஏரியா Brookshabad. இங்கே தான் வந்து விநாயகர் சதுர்த்தி நம்ம செலிப்ரேட் பண்ணிவிட்டு சாமி வந்து நம்ம கடலில் கரைக்கிறதுக்காக கொண்டுட்டு வந்தோம். சாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு விநாயகரை வந்து தூக்கிட்டாங்க. வெளியில் வந்து வண்டி ரெடியாக இருந்தது லைட் செட்டிங்கோட. அதுக்கு இடையில வந்து சாமி பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் வந்துட்டு நிறைய பேருக்கு சாமியும் வந்தது. ஊரில் வந்துட்டு ஒரு சில ஊரில் வந்து திருவிழா வைப்பாங்க. இந்த கலர் பொடியெல்லாம் வந்துட்டு முகத்தில் தடவி விளையாடுவாங்க. அது மாதிரி தான் இங்கேயும் ஹோலி மாதிரி எல்லாருக்கும் வந்துட்டு கலர் பவுடரில் விளையாண்டுட்டு விளக்க நாங்களும் தொட்டு கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம் வெளியில். பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்துட்டு நாங்கள் போனது கிடையாது பிள்ளையார் கரைக்கிறது பார்க்குறதுக்கு. ஏன்னா ரொம்ப தூரத்தில் ஹைடோ அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் பீச்சில் கரைப்பாங்க. இந்த டைம் வந்துட்டு அங்கே வேலை நடக்கிறதுனால பிரிட்ஜ் வேலை நடந்தது. ஸோ வந்துட்டு எங்கள் வீட்டு பக்கத்துலேயே கார்பின் பீச்சுன்னு ஒன்று இருக்குது. அங்கே தான் கரைச்சாங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். ஸோ நாங்களும் கிளம்பலான்னு என்னோடய பையனோட நாங்களே கிளம்பிட்டோம். பாருங்கள், குட்டியாக இருந்தது. வெளியில் பார்த்தா ஒரே டான்ஸு. என்னோடய பையனும் அவன் ஃப்ரெண்டு ஆதின்னு ஒரு பையன், ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அங்கே டிஜே போட போட இவங்களுக்கு நிற்க முடியலை, ஒரே டான்ஸ் தான். சரி கால் வலிக்கும், இன்னும் நம்ம ரொம்ப தூரம் நடந்து போகணுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
सारे भोले हरेंगे जो कष्ट तुम्हारे, भोले के नाम पे चलती है दुनिया, पार लगेगा भोले के सहारे। भोले के नाम के दीवाने हुए हम, फिर भूल गए हम तो सारे जिंदगी के गम। तुझे देंगे भोले दर्शन साक्षात सामने, जैसे हनुमान जी को दिए श्री राम ने। भोले हर हर महादेव महाकाल बम भोले बम भोले बम भोले बम भोले बम बम भोले।
கொஞ்சம் தூரம் தான் கிளம்புனா செம்ம மழை வந்துடுச்சு. எப்போவுமே மழை வரும், இந்த டைம் வரலன்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் வந்து மழை செம்ம மழை வந்துருச்சு. இதுதான் சாமியோட பிரசாதம், கொண்டக்கடலை, தேங்காய், கொழுக்கட்டை. இது வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி. டான்ஸ் ஆடும்போது இடையில இடையில வந்துட்டு அப்படியே சாமிக்கிட்ட ஒரு சல்யூட் போட்டுட்டு அதையும் வாங்கிட்டு டான்ஸ் ஆட கிளம்பிடுறது. ரொம்ப ஜாலியாக இருந்தது என்னோடய பசங்களுக்கு. பார்த்தா செம்ம மழை வந்துருச்சு. அந்த மழையிலையுமே நாங்கள் வருவோம் வீட்டுக்கு கிளம்பலான்னு சொன்னதுக்கு கிளம்பவே இல்லை. இவங்க ஆடுறத வந்து எல்லாருமே வந்து பார்த்து ரசித்தாங்க, அழகாக இருந்ததுன்னு. பார்த்தா என்னோடய பையன் ரெயின் கோட்டை போட்டுட்டான். போட்டுட்டு இதுலேயே நான் டான்ஸ் ஆடுறேன்னு டான்ஸ் ஆட கிளம்பிட்டான்.
ஃபைனலாக நாங்கள் கார்பின் பீச் வந்துட்டோம். அங்கே வந்து பார்த்தோன்னா போலீஸ் வந்துட்டாங்க. ஏன்னா வந்துட்டு இங்கே வந்து அலௌடு கிடையாது, நீங்கள் மெரினா பார்க் தான் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு. இல்லை நாங்கள் வந்துட்டோம்னு சொல்லிட்டு பேசி கடைசியாக பர்மிஷன் வாங்கியாச்சு. அப்புறம் சாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு
கணபதி பாப்பா
எல்லாம் முடிச்சுட்டு மெதுவாக அப்படியே கடலில் விட்டாங்க. அப்படியே சாமி அழகாக அந்த தண்ணி அலையில் வந்துட்டு இழுத்துட்டு போனது ரொம்ப அழகாகவே இருந்தது. கஷ்டமாக தான் இருந்தது, ஏன்னா அஞ்சு நாள் பூஜை பண்ணிவிட்டு சாமி எப்படி கடலில் போடுறோமேனு. பட் வந்து இது வந்து நம்மளோட ச தமிழர்களின் சம்பிரதாயம். ஸோ வந்துட்டு சாமி அப்படியே அழகாக போனாங்க. அதையும் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.